ஹாய், ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vj Magi Ganesan பேசுகிறேன். இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறோம்னா, நம்ம ஒரு அவங்களே ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. நம்ம என்ன தான் பொறுமையாக இருந்தாலும் பிரச்சனையை அவங்களே ஏற்படுத்தணுன்னே பேசுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை ஸ்கிப் பண்ணிட்டு வர பார்ப்போம், எஸ்கேப் ஆவோம் அந்த இடத்துல. அந்த இடத்துல அவங்க என்ன தெரியுமா நினச்சிப்பாங்க, எப்படி பயந்து எப்படி ஒதுங்கி போகிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிப்பாங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, அந்த இடத்துல அவங்க ஒதுங்கி போகல, நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. எப்பயுமே ஒதுக்கிட்டு போயிடுங்க சில பிரச்சனையும் சரி, அந்த பிரச்சனை ஏற்படுத்துறவங்க சரி. ஓகேங்களா? எப்பயுமே ஒரு இது நடந்துருச்சுன்னா அவங்க நம்மளை பற்றி அவங்க நினச்சா பரவாயில்ல, நம்ம பயந்து போகிறோம் ஒதுங்கி போகிறாங்க அப்படின்னு நினச்சா பரவாயில்ல. நமக்கு நம்ம மன நிம்மதி மட்டும்தான் முக்கியம். புரியுதுங்களா? அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, அந்த ஒரு ஆளுக்காக நம்மளுடைய இதை வந்து டிக்னிட்டியும் எதையுமே அந்த இடத்துல நம்ம இழக்க தேவையில்ல. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது நம்ம கிடையாது. புரியுதுங்களா? நமக்கும் மேலே ஒருத்தங்க இருந்திருக்காங்க, அவங்க அதை பார்த்துப்பாங்க. அதுக்கான வேலையை நீங்கள் செய்ய தேவையில்ல. என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பயுமே உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா ஒதுக்கிட்டு போயிடுங்க. அவங்க நம்மளை ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, நமக்கு நமக்கு நம்ம மன நிம்மதி மட்டும்தான் முக்கியம். புரியுதுங்களா? Thank you.